என்னது செல்லம்மா? ஏக்கா, அங்க பாருங்கக்கா, மைனி குடும்பத்தோட சேலை எடுக்க உட்காந்தாச்சு. அவிய எடுத்துட்டு போறாவ, நம்மளுக்கு என்ன? வாங்கக்கா, என்ன மாதிரி சேலை தான் எடுக்காவன்னு போய் பாப்போம்.
மேடம், எந்த மாதிரி சாரி பார்க்குறீங்க?
என்ன, என் மருமவளுக்கு சீமந்தம் வைக்க போறோம். அதுக்கு கெட்டுற மாதிரி நல்ல புடவையா எடுத்து போடுங்க. ரூபாய் எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, ஒரு 5ல இருந்து 10,000க்குள்ள எடுத்து போடுங்க.
ஏத்தே, ரூபாய் எவ்வளோ ஆனாலும் பரவாயில்லன்னு சொன்னி, வேற 5லேருந்து 10ங்கிறிய. கண்டிஷன் போட்டுக்கிட்டு எதுக்கு எவ்வளோ ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லணும்?
உன் கல்யாணத்துக்கே 5,000த்துல தான் சேலை எடுத்திருக்கு. வளகாப்புக்கு இதுவே அதிகம் தான். ஐயா ஆனந்த், நீயும் போய் ட்ரெஸ் பாரியா. என்ன ட்ரெஸ் பிடிக்குதோ எடுத்துக்க. நல்ல வேட்டி சட்டையா பார்த்து எடு.
அது என்ன, என்ன ட்ரெஸ் வேணாலும் எடுத்துக்க, அப்புறம் வேஷ்டி சட்டை பார்த்து எடுங்கிறிய? வர வர உங்க பேச்செல்லாம் ஒரே குழப்பமா இருக்குதே.
நீ சும்மா இரு, உன்னை கூட்டிட்டு வந்ததே தப்பு. ஆனந்த், நீ போய் ட்ரெஸ் பாரியா போ.
ஆ, சரிம்மா. என்ன, ஜென்ஸ் ட்ரெஸ் எல்லாம் எங்க இருக்கு? தேர்ட் ஃப்ளோர்னே. ஆ, சரி சரி. ஏம்மா, சரோக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை பார்த்து எடுத்து கொடுமா.
ம், சரி ஆனந்த், என் மருமகளுக்கு பிடிச்ச மாதிரி தான் சேலை எடுத்து கொடுப்பேன். நீ போய் ட்ரெஸ் பாரியா போ. என்ன, என்ன முழிச்சுக்கிட்டே இருக்கியே? நல்ல புடவையா பார்த்து எடுத்து போடுங்க, சீமந்தத்துக்கு கட்டிய மாதிரி. இந்த கல்லு வச்சதெல்லாம் வேண்டாம். சாதாரணமா நல்ல பட்டு புடவையா எடுத்து போடுங்க. கல்லு வச்சதெல்லாம் கச கசன்னுக்கிட்டு குத்திக்கிட்டு கிடக்கும். அதை என் மருமவ இந்த நேரத்துல கட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடாது. நல்ல நைஸான சேலைய பார்த்து எடுங்க.
ஆ, சரிக்கா.
மைனி, சேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களோ? ஆமா ராசாத்தி, ஆளுக்கு ஒரு சேரை எடுத்து போட்டு உட்காருங்க.
மேடம், இந்த சாரி பாருங்க மேடம். நல்லா கிராண்டாகவும் இருக்கும், கட்டிக்கிறதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் மேடம்.
என்ன, இது எவ்வளவு?
12,000 மேடம்.
12,000-மா? அதிகமா சொல்றீங்களே, அப்படி ஒண்ணு சருக கூட இல்லையே.
ஜருகெல்லாம் இப்போ யார் மேடம் விரும்புறாங்க? புடவை சாஃப்டா இருக்கான்னு பார்க்குறாங்க. இது பியூர் பட்டு மேடம், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். Most wanted madam.
அப்படியே மோஸ்ட் வாண்டடோ. பாத்தியலக்கா, மைனி இங்கிலீஷ் பேசுறது பாத்தியலா? மருமவளுக்கு புடவை எடுக்க வந்திருக்குல்ல, இங்கிலீஷ் மட்டுமா பேசும், எல்லாம் பேசும். மைனி, எதுக்கு 12,000 10,000ன்னு பாக்குறியே? வளகாப்பு தானே மைனி, ஒரு 1000 2000த்துல எடுத்தா போதாதா? கல்யாணம்னாலும் பரவாயில்ல செல்லம்மா, இது வளகாப்பு. என் மருமவளுக்கு நான் செய்ய போற வளகாப்பு. அவ கல்யாணத்துக்கு நான் ஒண்ணுமே செய்யல. இதுக்கு நல்லா கிராண்டா செய்யலான்னு இருக்கேன். அப்படியா மைனி, எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்க போறீங்களோ? அவிய கல்யாணத்துக்கு எங்களுக்கு ஒண்ணுமே செய்யல.
என் புருஷன் தாய் மாமல்ல, அதனால வளகாப்புக்கு இப்ப துணி எடுத்து கொடுக்க போறீங்களோ? இல்ல செல்லம்மா, வளகாப்புக்கு யாராவது துணி எடுத்து கொடுப்பாவளா? அவளுக்கு கல்யாணத்துக்கு ஒண்ணும் எடுத்து கொடுக்கலல்ல, அதனால தான் வளகாப்புக்கு நல்லா கிராண்டா எடுத்து கொடுக்கலாம்னு நினைச்சேன். வேற யாருக்கும் எடுக்கல, ரூபா கொஞ்சம் தான் கொண்டு வந்திருக்கேன். அப்படியா மைனி? சரி பாருங்க. ராசத்தி அக்கா, பாத்தீங்களா? ரூபா இல்லையா? வேற எதுக்கு நம்ம இங்கே நிக்கணும்? வாங்க, அந்த பக்கம் போவோம். சும்மாயாவது சுத்தி பார்த்துட்டு போவோம். ம், சரி செல்லம்மா.
ஏத்தே, இந்த சேலை பத்தியலா தேய்? என்ன அழகா இருக்கு! என் கலர் கட்டினா அப்படி இருக்கும். நான் இதை எடுத்துக்கிட்டேன் தேய். என்னே, இந்த சேலை விலை என்ன?
10,000 மேடம்.
ஏத்தே, இந்த சேலை நல்லா இருக்கு, நான் எடுத்துக்கிட்டேன் தேய்.
என்னது, 10,000த்துலயா? உனக்கே 10,000த்துல எடுத்தா இவளுக்கு எத்தனை ஆயிரத்துல எடுக்கிறது கோமரி? சொத்த நான் உண்டு, உட்கார, அவ பார்த்து முதல்ல எடுக்கட்டும். உனக்கு 1000 2000த்துல எடுத்து தாரேன்.
ஆ, 1000 2000த்துக்கு நீங்கள் எடுத்து தரக்கு எடுத்து தரவே வேண்டாம். நான் என்கிட்ட இருக்க பழைய சேலையே விட்டுக்கிடுவேன், இல்லை இந்த ட்ரெஸ்ஸே போட்டுக்கிடி.
ஒரு ஃபங்க்ஷன்ல இப்படி பேண்ட் சட்டையை தான் போடுவியாங்கோ? வீட்டுல தான் சும்மா இருக்கிறதுனால ஏதோ ஒண்ணு போட்டுக்கிடுறிய. நல்ல சீலையே எடுத்து கேட்டு கோமரி.
ஆ, நான் 10,000 ரூபாயில சேலை எடுத்து வந்தா தான் கெட்டுவேன். இல்லைன்னா இதே ட்ரெஸ்ஸை தான் போட்டு வந்து நிற்பேன்.
ஏத்தே, இவளுக்கு 10,000த்துல எடுத்து கொடுத்தா எனக்கு 15 இல்லைன்னா 20ல எடுத்தாங்க தேய். எனக்கு மாதிரியே அவளுக்கு எடுத்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்காது தேய். எனக்கு தான் ஃபங்க்ஷன் நடத்த போறியா, அதனால எனக்கு கொஞ்சம் கூடுதலா எடுத்தாங்க. அப்புறம் எனக்கு நல்லா கவுன் ஒன்று எடுத்தாங்க தேய். அதுக்கு பிறகு போட்டாலாம் எடுக்கிறதுக்கு விதவிதமா சேலை மாற்ற வேண்டியிருக்கு. அதுக்கு ஒரு அஞ்சு சேலை எடுத்தாங்க தேய். என்னது, அவ்வளவு வேணுமா? ஆமா தேய், நீங்க தானே விதவிதமா போட்டோ எடுத்துக்கன்னு சொன்னீங்க. கல்யாணம் மாதிரியே கிராண்டா பண்ண போறேன்னு சொன்னீங்க. ஒரே சேலையை கட்டிட்டுனா நல்லாவா இருக்கும்? ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா சேலை மாத்தி மாத்தி எடுக்கணும்.
ஏத்தே, இவளுக்கு அஞ்சுனா அப்போ எனக்கு?
ஆ, 10 எடுத்துக்க. குமரி, உன் கல்யாணத்துக்கு தான் நான் விதவிதமா எடுத்து தந்தேன்ல. என் மாமன் வேற பத்தாததுக்கு எடுத்து தந்திருக்கான். இதுக்கு மேல உனக்கு இப்பயும் எடுத்து தரணும்னு என்ன ஆசை? ஒண்ணே ஒண்ணு வேணும்னா எடுத்துக்க, அதுவும் 1000 2000த்துல பார்த்து.
முடியாது தேய், 10,000த்தில் எடுத்து தந்தா தான் நான் கெட்டுவேன். இல்லைன்னா எனக்கு சேலையே வேண்டாம்.
ஏதோ ஒண்ணு எடுத்துக்க.
என் புருஷனுக்கும் எடுக்கணும், ஆனந்துக்கு எடுக்க மாதிரி.
சீமந்தம் இவளுக்கு நடக்க மாதிரி இல்ல, உனக்கு நடக்க மாதிரி இருக்கு. ஏத்தே, நான் அஞ்சு சேலையும் ஒரு கவனம் எடுத்துக்கிடட்டுமா தேய்? எடுத்துக்கம்மா, ஆசைப்பட்டு கேக்கா. எடுத்துக்க, எத்தனை நாளும்.
ஏனே, 5000த்தில் அஞ்சு சேலையும் 25ல் ஒரு சேலையும் எடுத்து போடுங்க. எனக்கு 10,000த்தில் ஒரு சேலையும் எங்கள் மாமியாருக்கு 500 ரூபாயில ஒரு சேலையும் எடுத்து போடுங்க.
பாப்பா, இந்த சேலை எவ்வளோம்மா?
20,000 மேடம். இந்த ரேஞ்சில் வேண்டாம்மா, ஒரு 40,000 50,000த்துல எடுத்து போடு. கல்யாண சேலை நல்லா கிராண்டா இருக்கணும். ஆ ஓகே மேடம். ஏங்க, நாங்க இங்க பொண்ணுக்கு எடுத்துட்டு இருக்கோம், நீங்க இவனை கூட்டிட்டு போய் மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுங்க.
அம்மா, என் ட்ரெஸ் செலக்ட் பண்றதுக்கு மைனா வரணும்.
ஏல, நீ போய் ஒரு மூணு நாலு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி வை. அதுக்கு பிறகு அவ சேலை எடுத்துட்டு அங்க வந்து எது நல்லா இருக்கோ செலக்ட் பண்ணி சொல்லுவா.
நோமா, மைனா வந்தாதான் போவேன்.
இதுலயே நின்றுட்டு இருந்தா நேரம் ஆயிரும் விஜய், எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும். ஆன்ட்டி, அவருக்கு முதல்ல செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வேணா எனக்கு செலக்ட் பண்றேன். நேரம் ஆயிரமா, முதல்ல பொண்ணுக்கு எடுக்கிறது தான் முக்கியம். மாப்பிள்ளைக்குனாலும் ஈஸியா எடுத்துடலாம். உனக்கு எடுத்துட்டு அதுக்கு பிறகு போமா. பரவாயில்ல ஆண்டி, அவர் தான் சொல்றாருல, முதல்ல அவருக்கு எடுத்துட்டு வந்துடுறோம். நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரிலாம் எடுத்து வைங்க, நான் வந்து செலக்ட் பண்றேன். ம் சரிம்மா, போ. ராசாத்தி அக்கா, எல்லா புடவையும் எவ்வளோ அழகழகா இருக்கு பத்தியலா? ம் ஆமா செல்லம்மா. ஏக்கா, ஆளுக்கு ஒரு புடவை ஒரே கலர்ல எடுப்போமா? ஒரே கலர்ல புடவை எடுக்கிறதுக்கு இவ என்ன கூட பிறந்த தங்கச்சியா? இவ எதுக்கு ரொம்ப கொலையா? கையில ஒத்த பைசா இல்ல, அதனால நான் புடவை எடுத்து கொடுப்பேனான்னு நினைச்சிட்டு இருக்கான்னு நினைக்கேன். இவளுக்கு சேர்த்து தான் நான் புடவை எடுக்கணும்னா இன்னைக்கு நான் புடவையே எடுக்க மாட்டேன். என்னக்கா பேச்சே இல்ல? செல்லம்மா, இன்னைக்கு எனக்கு புடவை எடுக்கவே இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஏன்க்கா? அதான் சொன்னேன்ல, அவிய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு நம்ம புடவைலாம் எடுத்துக்கிட்டு? அவிய எடுத்து தந்தா பரவாயில்ல. மைனி என்னடான்னு கையில ரூபாய் இல்லைன்னு பஞ்ச பாட்டு பாடுது. அதுகிட்ட போய் என்னத்த கேட்க? ஆமாக்கா, முன்னாடிலாம் நம்மளுக்கு எப்படி செய்வாவ பத்தியலா? இப்போ மருமகளுவ வந்துட்டாளுவல்ல, அதனால தான் நம்மள கண்டுக்கவே மாட்டேங்குது. ஆமா செல்லம்மா, அது என்னவோ உண்மைதான். இந்த கடையில இன்னைக்கு எல்லா புடவையும் புது புது டிசைனா இறக்கியிருக்காவுக்கா. இதுக்கு முன்னாடி இந்த கடைக்கு நான் வந்திருக்கேன், பழைய டிசைன் தான் நிறைய வச்சிருப்பாவ. ஆனா இன்னைக்கு பார்க்க எல்லா புடவையும் புது புது டிசைனா இருக்கு. அதான் ஒரு புடவை எடுத்துட்டு போலாமான்னு நினைச்சேன்க்கா. நீ வேணா வாங்கிக்க செல்லம்மா, நான் புடவை எடுக்கிற மாதிரி இல்ல. எப்பவுமே புடவை கடைக்கு என் புருஷன் தான் கூட்டிட்டு வருவாரு. அவர் எந்த புடவையை செலக்ட் பண்ணி தராரோ அந்த புடவையை தான் நான் எடுப்பேன். அவர் இல்லாம நான் புடவை கடைக்கே வரமாட்டேன் செல்லம்மா. அப்படியாக்கா, உங்க புருஷன் வெளிநாட்டுல இருக்கும்போது என்ன பண்ணீங்க? செல்லம்மா, வெளிநாட்டுல இருக்கும்போது என் புருஷன் வெளிநாட்டுல இருந்தே சேலை எடுத்துட்டு வந்துருவாரு. நான் கட்டுற சேலை எல்லாமே வெளிநாட்டு சேலை தான். அப்படியாக்கா, வெளிநாட்டுல சேலைலாம் இருக்கோ? ஆமா, ஏன் வெளிநாட்டுல சேலை உடுக்க மாட்டாவளாக்கும்? எனக்கு அதெல்லாம் தெரியாதுல, அதான் கேட்டேன்க்கா. என் புருஷன் என்ன வெளிநாட்டுக்கா போனாவ? உள்ளூருக்குள்ளேயே தான் சுத்தியாவ. செல்லம்மா, எங்க வீட்ல யூஸ் பண்ற நிறைய பொருள் வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்ததுதான். அப்படியாக்கா? ஆமா செல்லம்மா, நீ எங்க வீட்டுக்கு வந்தது இல்லல, அதனால உனக்கு தெரியல. எல்லாமே அவியலே வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்துருவாவ. இந்த தடவை தான் அவசரமா வாங்க அவசரமா வாங்கன்னு கூப்பிட்டேல்ல, அதனாலதான் எதுவும் வாங்கிட்டு வரல. அப்படியாக்கா? சரி வாங்க அந்த பக்கம் போவோம். ரொம்ப இந்த பொம்பளை பில்டப் போடுது.
ராசாத்தி, இவ எதுக்கு இப்ப துணி கடைக்கு வந்திருக்கா? கூட அந்த செல்லம்மாவும் வந்திருக்கா. ஐயோ, இன்னைக்கு நான் மாட்ட போறேன். இப்ப எதுக்கு இவ துணி கடைக்கு வந்திருக்கா? அதான் வீட்டுல ரெண்டு மூணு பீரோ நிறைய சேலை வாங்கி அடுக்கி வச்சிருக்காள. பிறகு எதுக்கு மறுபடியும் துணி கடைக்கு வந்து நிக்கான்னு தெரியலையே. எங்க போனாலும் பின்தொடர்ந்து வந்துறியாயா. ஐயோ, இப்ப எப்படி சமாளிக்கிறது? என்னைய பார்த்துட்டானா அவ்வளவுதான். என் பொண்டாட்டியும் அந்த சம்மந்தி வீட்டு ஆட்களையும் பார்த்துட்டானா சுத்தம், சோலி முடிஞ்சு. எதை எதையாவது பேசி கெடுத்து விட்டுருவாளே. இவளை யாரையும் பார்க்க விட்டுறக்கூடாது. முதல்ல நான் எஸ்கேப் ஆகி ஓடியே. எந்த பக்கம் போனான்னு தெரியலையே, ஆளை காணுமே. இந்த கடையை விட்டு கிளம்புற வரைக்கும் அவ கண்ணில் மட்டும் மாட்டிடவே கூடாது. பார்த்துட்டா அவ்வளவுதான், தொலைஞ்சேன்.
இவர் இங்க என்ன பண்றாரு? ராசாத்தி அக்கா, என்னக்கா உங்க புருஷன் இங்க நிக்காரு? ஓஹோ, புடவை செலக்ட் பண்ண வர சொல்லிட்டீங்களோ? ஆமா, அத்தா இல்லாம தான் நீங்க சேலை எடுத்துக்கிட மாட்டீங்களே, அதனால வர சொல்லிட்டே போல. பா, இந்த வயசுலயும் இவ்வளவு காதல் வச்சிருக்கிய, அதனால தான் மனுஷன் கூப்பிட்ட உடனே ஓடி வந்திருக்காரு. எத்தா, என்னத்தா புடவை செலக்ட் பண்ண வந்தீங்களோ?
கரெக்டா கேட்டுப்டா. செல்லம்மாக்கு எப்படி தெரியும்? மீனா ஒரு வேளை பார்த்துருப்பாளோ?
என்னத்தா, ஏன் இப்படி முழிச்சிட்டு நிக்கிறிய?
என்னதுமா?
இல்ல, சேலை செலக்ட் பண்ண வந்தீங்களான்னு கேட்டேன்.
இல்ல, சேலை செலக்ட் பண்ணவே எனக்கு தெரியாது. நான் சும்மா தான் வந்தேன்.
என்னத்தா இப்படி சொல்றிய? நான் எதுவும் நினைக்க மாட்டேன். உங்க பொண்டாட்டிக்கு நீங்க சேலை செலக்ட் பண்ண போறிய, பண்ணி கொடுங்கத்தா.
இல்ல இல்ல, நான் கொடுக்க மாட்டேன்.
எத்தா, நீங்க இல்லாம அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாவ. சேலையே எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா பாத்துக்கிடுங்களா? அந்த அளவுக்கு உங்க மேல பாசம் வச்சிருக்காங்க தா. வாங்க வாங்க, அக்காக்கு வந்து புடவை செலக்ட் பண்ணி கொடுங்க.
இல்ல இல்ல, நான் எப்பவுமே ராசாத்திக்கு சேலை செலக்ட் பண்ணி கொடுத்ததே இல்லையே. நான் வரல.
என்னக்கா அத்தா இப்படி சொல்லியவே? அவருக்கு எல்லாம் மறந்துட்டுன்னு நினைக்கேன். தொடையில ரெண்டு போட்டாதான் ஞாபகம் வரும். எதுக்கு இங்க வந்தீங்க?
ராசாத்தி, அது வந்து புடவை செலக்ட் பண்ண தான் வந்தேன். ஆனா இந்த கடையில அவ்வளோவா நல்லா இல்லை, நம்ம வேற கடைக்கு போவோமா?
நான் கூப்பிடாமலே எப்படி இங்க வந்தீங்கன்னு கேட்டேன். ஆ, கூப்பிடலையா? அத்தா, அப்படின்னா சின்னக்கா கூட வந்தீங்களோ? என்னது, சின்னக்காவா? ஆமாக்கா, நீங்க பெரியக்கா, அவிய சின்னக்கா தானே? யார சொல்லியா? அதான்க்கா, மீனாக்கா, மீனாக்கா. எத்தா, அவிய கூட தான் வந்தீங்களோ?
இல்லையே.
பிறவு எதுக்கு இங்க வந்தீங்க?
உனக்கு ஒரு சேலை வாங்கி தரலான்னு வந்தேன் ராசாத்தி. நம்மளுக்கு அடுத்த வாரம் கல்யாண நாள் வருதுல்ல.
அடுத்த வாரம் எங்க வருது? கல்யாண நாள் முடிஞ்சு 2 மாசம் ஆகுது. அப்பெல்லாம் ஞாபகம் வராம இப்ப ஞாபகம் வருது என்ன?
அந்த கருநாளெல்லாம் எவன் ஞாபகத்துக்கு வச்சிருப்பான்? நானே என்ன சொல்றதுன்னு தெரியாம பயத்துல சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
யோ!
ராசாத்தி, கல்யாண நாள மறந்துட்டேன் ராசாத்தி. இன்னைக்கு தான் ஞாபகம் வந்ததா, அதான் எடுத்துடலான்னு வந்தேன்.
உங்க பேச்சும் மொழியும் சரியில்லை.
எதுவும் தப்பு பண்றீங்களோ?
சே சே, இல்ல ராசாத்தி, வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
இப்பதானே சொன்னிய புடவை எடுத்து தர வந்தேனே, எடுத்து தந்துட்டு பிறகு வீட்டுக்கு போலாம்.
இல்ல ராசாத்தி, இந்த கடையில புடவை நல்லா இல்ல, நம்ம வேற கடைக்கு போலாம் ராசாத்தி.
ஓஹோ, அப்படின்னா அவ இந்த கடையில தான் இருக்காளோ? தெரிஞ்சிட்டு உமர் நாடகம் என்னன்னு தெரிஞ்சிட்டு. செல்லம்மா, அவ இந்த கடையில தான் இருக்காளா? தேடு எங்க இருக்கான்னு, வா போவோம். யோ, அவ மட்டும் இன்னைக்கு இங்க இருக்கட்டும், உன் மண்டையை பேக்கறானா இல்லையான்னு பாரியா.
ராசாத்தி, யாரும் இல்ல ராசாத்தி, சந்தேகப்படாதம்மா.
தேடி பாத்துட்டு அதுக்கு வேறதான் உமருக்கு இருக்கு.
ஐயோ, இவன் என்ன இப்படி சொல்லிட்டு போறா? இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியலையே. சம்மந்தி வீட்டு ஆட்கள் வேற இருக்காவளே.